அண்மையில் ஏற்பட்ட வெள்ள அனர்த்தத்தின் போது மதரசா மாணவர்கள் உள்ளிட்ட எட்டு பேர் உயிரிழந்த சம்பவத்தை அடுத்து விபத்து நடந்த மாவடிப்பள்ளி வீதியின் மருங்குகளில் தற்போது தடுப்புகளை நிர்மாணிக்கும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. குறித்த தடுப்புகள் நிர்மாணிக்கப்படும் அம்பாறை மாவட்டம் காரைதீவு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மாவடிப்பள்ளி சின்னப்பாலம் அருகே உளவு இயந்திரம் புரண்டு அதன் பெட்டியில் பயணித்து விடுமுறைக்கு வீடு திரும்பிக் கொண்டிருந்த மதரசா மாணவர்கள் உள்ளிட்ட எட்டு பேர் வெள்ளத்தில் சிக்கி உயிரிழந்த சம்பவம் நடந்தது. இந்த பின்னணியில் விபத்து நடந்த வீதியின் மருங்குகளில் தடுப்புகள் நிர்மாணிக்கப்படும் நடவடிக்கைகள் இடம்பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. அம்பாறை மாவட்டத்தில் வெள்ளம் ஏற்படும் போது குறித்த வீதியும் வெள்ளத்தில் மூழ்குவது வழமையாகும். அதன் போது வீதி கண்ணுக்கு புலப்படுவதில்லை. இதனால் குத்துமதிப்பாக வீதியை அனுமானித்து பயணிக்கும் வாகனங்கள் சில வேளை வீதியை விட்டு இறங்கி வீதியை அண்மித்திருக்கும் பள்ளமான பகுதிக்குள் வீழ்வதும் உண்டு. மிக நீண்ட காலமாகவே இவ்வாறான ஒரு நிலை வெள்ள காலத்தில் ஏற்படுகின்ற போதும் அப்போதெல்லாம் இந்த வீதியின் மருங்குகளில் இவ்வாறான தடுப்புகளை அமைக்க தவறிய அதிகாரிகள் எட்டு உயிர்களை பலிகொடுத்த பின்னர் இப்போது தடுப்புகளை அமைக்கும் வேலைகளை ஆரம்பித்துள்ளனர். இது கண்ணிழந்த பிறகு நடக்கும் சூரிய நமஸ்காரத்துக்கு ஒப்பானது என மக்கள் கூறுகின்றார்கள். இருந்த போதிலும் இவ்வாறான தடுப்புகளை அமைக்க வேண்டுமென இப்போதாவது அதிகாரிகளின் புத்தியில் பட்டுள்ளமை பெரிய விடயமெனவும் மக்கள் பேசிக் கொள்கின்றனர்.